மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாயிருப்பது எப்படி? இந்த நல்ல நாளிலும் எக்ஸோடஸ் டிவி அருளுரைத் துளிகள் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக முடியுமா? இந்த கேள்வி இன்றைக்கு உலகம் முழுவதும் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே மனிதர்கள் தேவனை தேடி அவர்கள் தாங்கள் நீதிமான்களாக வேண்டும் என்று சொல்லி விரும்பி அநேக யுக்திகளை கையாளுகிறார்கள். ஒரு விளம்பரம் ஒன்று நான் பார்த்தேன். அந்த விளம்பரத்தில் வேக்குவம் கிளீனர், அதாவது உறிஞ்சி சுத்தப்படுத்தும் ஒரு கருவி. இந்த வேக்குவம் கிளீனருடைய விளம்பரம் எவ்வாறு இருந்தது என்றால், ஒரு சிவிங்கி, ஒட்டக சிவிங்கி போல ஒரு சிவிங்கி மேல் உள்ள புள்ளிகள், அந்த புள்ளிகளை இந்த வேக்குவம் கிளீனர் அது உறிஞ்சுகிறது. அவ்வளவுக்கு அதிகமாக எங்களுடைய இந்த வேக்குவம் கிளீனருடைய பவர் இருக்கிறது என்று காண்பிப்பதற்காக இந்த விளம்பரம் போடப்பட்டிருக்கிறது. அந்த சிவிங்கியினுடைய புள்ளிகளை கூட உறிஞ்சி உள்ளே இழுத்து கொள்ளத்தக்கதாக அந்த கருவி மிகவும் நல்ல கருவி என்று சொல்லி அவர்கள் விளம்பரப்படுத்துகிறார்கள். வேதத்திலிருந்து ஒரு வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். எரேமியா பதிமூன்று இருபத்தி மூன்று. எத்தியோப்பியன் தன் தோலையும் சிவிங்கி தன் புள்ளிகளையும் மாற்றக்கூடுமோ? அப்படி கூடுமானால் தீமை செய்ய பழகின நீங்களும் நன்மை செய்யக்கூடும் என்று எரேமியா தீர்க்கதரிசி ஜனங்களை பார்த்து கூறுகிறார். இம்பாசிபிள், அதாவது ஒரு மனிதன் எவ்விதமாக அவனால் நீதிமானாக முடியாது என்பதை காட்டுவதற்காக எத்தியோப்பியன், எத்தியோப்பியன் என்றால் ஆப்பிரிக்க தேசத்தில் இருக்கிறதான இந்த மனிதர்கள், அவர்களுடைய தோல் தடித்தும் அவர்களுடைய தோல் கடினமாகவும் இருக்கும். அவர்கள் அந்த தோலை மாற்ற முடியாது. அதே போல சிவிங்கி தன்னுடைய புள்ளிகளை மாற்றக்கூடுமோ? அப்படி ஒருவேளை மாற்றினால்தான் நீங்கள் எல்லாரும் நன்மை செய்ய பழகுவீர்கள் என்று கூறுகிறார். யோபு கூறுகிறார், யோபு இருபத்தி ஐந்து நான்கில், இப்படி இருக்க மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருப்பது எப்படி?
ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவன் சுத்தமாயிருப்பது எப்படி? ஏனென்றால் யோபு கூறுகிறார், ஸ்திரீயினிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாயிருக்கிறான். அவனுக்கு எந்த சூழ்நிலையிலும் அவன் நல்லவனாகவோ அல்லது நீதிமானாகவோ மாற முடியாது என்பதை இந்த நாளின் காலையில் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். அப்படியானால் மனிதன் நீதிமானாக முடியுமா? முடியும். மனிதன் சுத்தவானாக மாற முடியுமா? முடியும். ஆண்டவர் கூறினார் பூமியில் இருக்கும் பொழுது யோவான் மூன்று பன்னிரெண்டில், பூமிக்கடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே. அப்படி என்றால் பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேனானால் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பரம காரியங்களை இந்த நாளின் காலையிலே உங்கள் முன் நாங்கள் அறிவிக்க விரும்புகிறோம். மனுஷன் நீதிமானாக முடியும், மனுஷன் சுத்தவானாக மாற முடியும். வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எப்படி புது சிருஷ்டியாக மாற முடியும்? எப்படி ஒரு மனிதனுடைய பழைய காரியங்கள் ஒழிந்து போக முடியும்? எப்படி ஒரு மனிதனுடைய தடித்த தோலும் ஒரு சிவிங்கியினுடைய புள்ளிகளும் மாற்ற முடியும்? முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ரோமர் நான்கு மூன்றில் வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. விசுவாசம். நாளின் காலையிலே விசுவாசித்தால் போதும், இவ்வளவு பெரிய முடியாத காரியங்களை கூட நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அநேகர் இன்றைக்கு கிரியை செய்கிறார்கள், கிரியை செய்து இந்த நல்ல காரியங்களை செய்ய பழகுகிறார்கள். அதற்கு வேதம் என்ன கூறுகிறது? ரோமர் நான்கு நான்கில், கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை இல்லை, அது கடன். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிரியை செய்யாமல், ரோமர் நான்கு ஐந்து, ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைத்தால் அந்த விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இந்த நல்ல வேளையிலே ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்பதை இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். அதனால்தான் வேதம் தெளிவாக கூறுகிறது, ரோமர் நான்கு ஆறு ஏழு எட்டு வசனங்கள், கிரியைகள் இல்லாமல் தேவனாலே நீதிமான் என்று எண்ணப்படுகிற மனுஷனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டு எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று வேதம் கூறுகிறது. அதனால இந்த நல்ல வேளையிலே ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சிந்திக்கிற அல்லது நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த நல்ல வாழ்க்கை, நீதிமானாகிற அந்த நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.